நீங்கள் அண்ணாமலை பற்றி கேட்டீங்க. நான் வந்து வேறு யாரை பற்றி விமர்சனம் பண்ணக்கூடாதுன்ட்டு அவர் பேசுகிறங்காட்டி நீங்கள் கேட்டங்காட்டி அதை சொல்கிறேன். கொஞ்சம் அதிகமாகவே பேசியிருக்கார் நேற்று.
என்ன இல்லை, நான் அப்படி போகிற மரியாதை தர மாட்டாங்க. என்ன மரியாதை தராம என்ன?
அப்படித்தான்டா பேசுவேன், கேளு. உனக்கு இது வேணும்னா நீ அங்கே போய் கேளு.
ஒரு கூட்டணி கட்சினா இதுக்கு முன்னாடி நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இருந்தோம். அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் சகோதரி இருந்தாங்க, எல் முருகன், இவங்கெல்லாம் இருக்கும்போது தெளிவாக போயிட்டு இருந்தது. இவர் வந்து வந்து கூட்டணி கட்சி தலைவரான பின்னால் தான் பேரறிஞர் அண்ணா பற்றி பேசினார்.
இவனுங்க குடுக்கிற பிரஷர்ல நீ எதுனா எசக்கு பொசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ. நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்?
அம்மாவை பற்றி பேசினார். இப்படி எல்லா தலைவரை பற்றி, எங்களுடைய பொதுச்செயலர் எடப்பாடியாரை பற்றி விமர்சனம். கூட்டணி கட்சியிலேயே கூட்டணி கட்சியில் கூட்டணியாகவே இருந்துட்டு இந்த கூட்டணி சரியில்லாமல் விலகி வர்றதுக்கு அண்ணாமலை தான் காரணம். இன்றைக்கி இதே கூட்டணி இருந்தால் நீங்கள் முப்பது முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்லா வெளிப்படையாக தெரியும்.
இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே ஆளுங்கட்சி ஆளும் கட்சியாக இருந்த அதிமுகவோடு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்த பொழுது தமிழகத்திலே வரலாறு காணாத தோல்வியை நாங்கள் பார்த்தோம். வரலாறு காணாத தோல்வி.
சின்னவனே
இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இன்னைக்கு கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்று அதிமுகவுக்கு தெரிந்த பிறகு இன்னைக்கு அதனுடைய தலைவர் கோயம்புத்தூரை சார்ந்த எஸ்பி வேலுமணி அவர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் முப்பத்தஞ்சு ஜெயிச்சிருப்போம்.
வேணாம்டா, வேணாம்டா, வேணாம்டா.
உன்கிட்ட திரும்பி வருவேன்னு நீ கனவுல கூட நினைக்காத.
அவங்க தனியாக இருந்தே ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, எப்படி ஒன்றா இருந்து முப்பத்தஞ்சு ஜெயிப்போம்னு அவர் சொல்கிறார். அதனால் ஏற்கனவே சொன்னது போல் மக்கள் மூன்று அணியை பார்த்துவிட்டு மக்கள் வாக்களித்தாங்க. அதிலும் தலைவர்கள் என்ன சொன்னாங்க, நாங்கள் bjp யோட இப்போ இல்லை, இதுவரை வராத ஓட்டுக்கள் எங்களுக்கு வரும்.
வரும் தம்பி, ஆனா வராது.
என்னடா இது? இத்தனை காலமாக நிர்பந்திக்கப்பட்டு bjp அரசு கொண்டு வந்த சில சட்டங்களுக்கெல்லாம் நாங்கள் ஆதரவு கொடுத்தோம், இப்போ எங்களுக்கு நிர்பந்தம் இல்லைன்னு சொன்னாங்களே. அதனால் வேலுமணி அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும் பொழுது வேலுமணி அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஏதோ உட்கட்சி பிரச்சனை மாதிரி எனக்கு தெரியுது.
பேரோட சொல்றாரு. அம்மா.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், வேறு அதிமுக தலைவர்களாக இருக்கட்டும், இந்த கூட்டணி பிரிந்த பிறகு வேறு காரணம் சொன்னாங்க. எங்களுக்கு இந்த சமுதாயத்தினுடைய வாக்கு வரும், இந்த வாக்கு வங்கி இத்தனால இல்லை, நாங்கள் தவறு பண்ணிட்டோம், நிர்பந்திக்கப்பட்டு சில சட்டங்களுக்கு ஆதரவு கொடுத்தோம்னு சொன்னவங்க இன்னைக்கு bjp எங்களோடு இருந்தால் முப்பத்தஞ்சு ஜெயிப்பு ஜெயிச்சிருப்போம்னா.
ஐயா, பச்சோந்தி வெக்கப்படும். பச்சோந்தி அவர்களை பார்த்தா வெக்கப்படும். என்னடா நம்மளை விட வேகமா கலர் மாறுறாங்களே, நாம கூட ஒரு நாளைக்கு மூணு டைம் தான் மாறுறோம், இவனை காலையில மத்தியானம் இரவுன்னு பத்து டைம் மாறுறாங்களே. ஆறு மாதத்திற்கு முன்பு பேசிய அதே வாய்.
நான் மத்தியில் பாஜக பெரும்பான்மை இல்லாத காரணம் அண்ணாமலை தான். அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தா பாஜக தேவையான மெஜாரிட்டி வந்திருக்குன்னு சமூக வலைதளங்கள் நிறைய.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக ஆளும் கட்சியாக இருந்த பொழுது அப்பவே அவங்களால ஒரு சீட்டு ஜெயிக்க முடியல.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு.
கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானம் கிழித்து வைகுண்டம் போனானாம்.
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதிமுக பல இடத்துல டெபாசிட் இழந்திருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுடைய பாடம் என்னன்னா, தமிழகத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தலைவர்கள் எல்லாம் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது அந்த தேர்தலுடைய செய்தியே.
நான் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்களா?
அந்த அரசியல் வேண்டான்னு நினைக்கிறாங்க. சந்தர்ப்பவாத அரசியல். கூட்டணியில் இருக்கும்போது ஒரு பேச்சு, கூட்டணியிலிருந்து வெளியே வந்த பிறகு ஒரு பேச்சு.
தெரியுமா, நம்ம கூட இருக்கிறப்ப ஒரு மாதிரி பேசுவாங்க, எதிரடிக்கு போன விட வேற மாதிரி பேசுறாங்க. அதெல்லாம் தப்பு இல்லையா? வெக்கமா இல்லையா? கூடி குறுக வைக்கலையா?
எஸ்டிபிஐ போன்ற ஒரு ஃபண்டமெண்டலிஸ்ட் குரூப்புகளோடு கூட்டணி வைத்துக் கொண்டு ஒரு தேர்தலை எதிர்கொண்டால் என்ன ஆகும் என்பதை தமிழக மக்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கு பாடம் போட்டிருக்காங்க.
டேய், கூலி மிச்சமாமுன்னு உன் பேச்ச கேட்டு அடிக்கணும்டா.
ஒரு சில பகுதிகளில் ஆட்டுக்கறி பிரியாணி
ஆனா என்னுடைய தொண்டன் ஒருத்தரை பார்த்த திருச்செந்தூர்ல அண்ணாமலை அவர்கள் தோற்றுவிட்டார், நான் பந்தயம் கட்டி இருக்கின்றேன், அதற்காக மொட்டை அடிச்சு அந்த ஊரினுடைய பொது வெளியில ஊர்வலமா நடந்து போயிருக்கு. அது பார்ப்பதற்கு எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தாலும் கூட இன்னொரு தொண்டர் வந்து விரலை வெட்டிக்கிட்டார்.
எனக்கு ஈடுபாடு இல்லை தான், ஆனால் சொன்னால் கேட்கறது இல்லை. நான் அவங்ககிட்ட ஒன்று தான் சொல்கிறேன், இதை தான் திரு இதை தான் நான் சொல்லி கேட்கல, ஆனால் இன்னொன்று பண்ணுங்கள், உங்கள் ஏரியாவில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்ணுங்கள், அதன் மூலமாக நீங்கள் உங்கள் பேரை சம்பாதிங்கன்னு சொன்னேன். ஒரு நாள் விளம்பரத்தில் செய்யாதீங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது எதிர்காலம் இருக்குன்னா நீங்கள் உங்கள் ஏரியாவில் உங்களுக்கு தெரிஞ்ச மக்களை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க.
அதனால் நான் சொல்வதெல்லாம் நம்முடைய காலம் வரும். நாம் இப்போது வளர்கின்ற கட்சி, வளர்ந்து கொண்டிருக்கின்றோம்.
எங்களுக்கும் காலம் வரும். காலம் வந்தால் வாழ்வு வரும். வாழ்வு வந்தால் அனைவரையும் சாகடிப்போமே.
இரண்டாவது, இந்த ஆட்டை கொண்டு வந்து நடுவழியில வெட்டுறது, அதை வந்து கொடூரமா அதை போட்டோ எடுத்து சமூக வலைதளத்துல போடுறது. அப்படி வெட்டுற மாதிரி இருந்தா என் மேல கை வைங்கன்னு நான் சொல்றேன். திமுக காரனுக்கு அவ்வளவு கோபம் இருந்தால் தயவு செஞ்சு இந்த வாய் பேசாத ஆட்டை விட்டுட்டு நான் கோயம்புத்தூர்ல தான் இருக்க போறேன். இதான் என்னுடைய ஊர், இங்க விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன் கரூர் பக்கத்துல. அப்படி திமுக இருக்கக்கூடிய தொண்டனுக்கு என் மீது அப்படிப்பட்ட ஒரு கோபம், அண்ணாமலையின் மீது கை வைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் என் மேல வந்து கை வைங்க.
ரொம்ப நேரமா ஃபாலோ பண்றீங்க, நானும் பார்த்துட்டு இருக்கேன். ஸ்கெட்சா? ஆ, வெளியூரா? எவ்வளோ பேர் இருக்கீங்க? ஓ, பொருள் வேற போட்டேன்னு வை.
அந்த அப்பாவி ஆட்டை, வாய் பேசாத ஆட்டை நடு ரோட்ல ஏன் தரதரம் இழுத்துட்டு போய் தலையை வெட்டி அது கொடூரமாக அந்த ரத்தம் வெளியே வர்றதெல்லாம் படமாக எடுத்து எதுக்கு சித்தரிச்சு சமூக வலைதளத்துல போடுறீங்க? இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இங்க தானே இருக்க போறேன், எங்க நான் போக போறேன்? அந்த கை என் மேல வைங்கன்னு நான் சொல்றேன். நான் பேசுறதை பார்த்து அப்படி தெரியுதானே? அதுக்கு இன்னொருத்தரை கொண்டு வந்து நீங்க கூட்டணி வைக்கணும் பையனை.
साथियों, तमिलनाडु, मैं तमिलनाडु की टीम को भी बधाई देना चाहूंगा। और इसलिए आज तमिलनाडु में भले हम सीट नहीं जीत पाए, लेकिन जिस तेजी से वो साफ साफ संदेश दे रहा है, कल में क्या लिखा हुआ है।
யாரு இவன் யாரு கொம்பன்னு சீரும் தொட்டு மட்டும் பாரு.